என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை மதுரவாயல் உலக சுற்றுலா தலமாக மாறும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேச்சு. ஈரடுக்கு பாலம் முடிந்தவுடன் மதுரவாயலை இந்தியாவை திரும்பி பார்க்கும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். ஈரடுக்கு பாலம் கட்டி முடிக்கப்பட்டவுடன் மதுரவாயல் உலக சுற்றுலா தலமாக மாறும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி நெற்குன்றத்தில் நூற்று நாற்பத்தி எட்டாவது வார்டு ஸ்ரீ லட்சுமி நகர் பகுதியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மதுரவாயல் எம்எல்ஏ கா கணபதி தலைமையில் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழா மேடையில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி மதுரவாயல் முதல் துறைமுகம் வரை பறக்கும் மேம்பாலம் அமைக்கும் திட்டத்தை தொடங்கினார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த பணிகள் முறையான காரணங்களின்றி முடக்கப்பட்டன. அப்போதைய அந்த பணிகள் முடிந்திருந்தால் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் முடிந்திருக்கும். ஆனால் இப்போது ஐயாயிரம் கோடியை தாண்டி அந்த பணிகள் செய்ய வேண்டியுள்ளது. அதிமுக ஆட்சியில் பாலம் கட்டப்படாததை எதிர்த்து மக்களுடன் சேர்ந்து நாங்கள் போராடினோம். அப்போது எங்கள் போராட்டத்தை அதிமுகவினர் ஏற்காமல் பாலம் கட்டும் பணியை தவிர்த்தனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலத்தை கட்டுவோம் என அப்போது மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். தற்போது ஆட்சிக்கு வந்தவுடன் ஓரடுக்கு பாலத்தை தானே தரித்தீர்கள், இப்போது ஈரடுக்கு பாலமாக கட்டுகிறோம் என கூறி பிரம்மாண்டமாக கட்டி கொண்டிருக்கிறார். இந்த பாலம் கட்டி முடிந்தவுடன் இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவுக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் மட்டுமின்றி உலக மக்கள் அனைவரும் பதினைந்து கிலோமீட்டர் நீளமுள்ள ஈரடுக்கு பாலத்தை வந்து சுற்றி பார்த்துவிட்டு செல்வார்கள் என்று தெரிவித்தார்.
சொல்லலாம். மதுரை வாயிலுங்கிறதால சொல்லியே தீரணும். மதுரை வாயில நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த மதுரை வாயிலிருந்து துறைமுகம் வரைக்கும் ஒரு பெரிய மேம்பாலம் ஒண்ணு கட்டணும்னு முடிவெடுத்தாங்க. அந்த மேம்பாலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கான மேம்பாலம், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தரையிலையும் பதினேழரை கிலோமீட்டர் ஆகாயத்திலையும் இந்த மேம்பாலம் கட்ட ஆரம்பிச்சு இத நம்ம சோனியா காந்தி அம்மாவை கூட்டு வந்தாங்க, மன்மோகன் சிங்கை கூட்டு வந்தாங்க. துறைமுகத்துல ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நானும் வந்திருந்தேன், காரப்பாக்கம் கணபதி வந்திருந்தாரு, நொளம்பூர் ராஜன் வந்திருந்தாரு, இங்க இருந்த எல்லாருமே கூட வந்திருந்தாங்க. நீங்களும் கூட நிறைய பேர் வந்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில அந்த இது மதுரை வாயிலிருந்து துறைமுகம் வரைக்கும் இந்த பாலத்தை கட்டணும்னு முடிவெடுத்தாங்க. பாலம் கட்டி வேலை ஒரு ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க. இருபத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு. ஆட்சி மாறிச்சு. அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. இல்லாதவங்களை போய் நம்ம பெருசா குறை சொல்லுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மேம்பாலத்தால நீர்நிலை தடைபடும் சொல்லி ஒரு பொருந்தாத காரணத்தை சொல்லி அந்த பாலம் கட்டுறதை நிறுத்திட்டாங்க. அப்ப அந்த பாலம் கட்டுறதை நிறுத்தின உடனே நாம தான் இங்க உட்கார்ந்து இருக்கிற கணபதியும் நொளம்பூர் ராஜன் இங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒரு பத்து இருபதாயிரம் பேரை திரட்டி ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணோம். மதுரவாயல் மேம்பாலத்தை கட்டுங்க, இந்த மதுரவாயல் மேம்பாலத்தை கட்டினா மட்டும்தான் இந்த பகுதிக்கு ஒரு பெரிய விடிவு காலம்னு சொன்னோம். அன்னைக்கு ஆட்சியாளர்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கண்டுக்கவே இல்லை, கட்டணும்னு நினைக்கவும் இல்லை. அப்ப அந்த போராட்டத்தை கலந்துக்கின ஒரு இருபது முப்பதாயிரம் பேரை கைது பண்ணி ஒரு பதினஞ்சு கல்யாண மண்டபத்துல எடுத்து போய் எங்களை எல்லாம் வச்சாங்க. மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே அன்னைக்கு கைதான பட்டியலில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த செய்தியை பார்த்த உடனே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பதிவில் ஒரு செய்தியை பண்ண போட்டார். நீங்க இன்னைக்கு கட்டல பரவாயில்ல, இது கட்டினா கலைஞருக்கு பேர் வருங்கிறதால கட்டாம விட்டீங்க. இந்த பாலத்தை கட்டியிருந்தா பதினேழு கிலோமீட்டருக்கு உயர்மட்ட பாலம்னா இந்தியாவிலேயே இதுக்கு இதுக்கு விட கூடுதலான நீளமுள்ள பாலம் வேற எங்கேயும் இல்லை. அதனால இது கட்டி முடிச்சுட்டா கலைஞருக்கு பேர் வருங்கிறதுக்காக கட்டாம விட்டுட்டீங்க, பரவாயில்ல, நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த பாலத்தை கட்டியே தீர்வோம்னு சொல்லி அன்னைக்கு ட்விட்டர்ல போட்டார். போட்டதோட விளைவு, அந்த பாலம் கட்டும் போது திட்டமிடப்பட்ட தொகை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபாய். இந்த பாலத்தை ஒழுங்கா அப்பயே கட்டி முடிச்சிருந்தாங்கன்னா இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோடி செலவாயிருக்கும். இப்ப தளபதி அப்ப கட்ட முடியாம போனதால ஓரடுக்கத்தானே நீ கட்ட முடியாதுன்னு சொன்ன, இப்ப நாங்க ஈரடுக்கு பாலத்தை கட்டுகிறோம்னு சொல்லி இன்னைக்கு அதுக்கான நடைமுறைகளை மேம்படுத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டுல இன்னைக்கு ஈரடுக்கு பாலம் கட்டுறாங்க. மதுரை வாயில தொடங்கி துறைமுகம் வரைக்கும் டபுள் வே பிரிட்ஜ், ஈரடுக்கு மேம்பாலம். நம்ம பாட்டுக்கு மதுரை வாயிலுக்கு இனிமே ஒரு பெரிய அளவுல பொருளாதார முன்னேற்றம் வந்துடும். அந்த பிரிட்ஜு கட்டி முடிச்சாச்சுன்னா தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகத்துல இருக்கிற பல நாடுகள் இந்த டபுள் வே பிரிட்ஜு பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புல கட்டின பேலம் பாலம் எங்க இருக்குன்னு சொல்லி சுத்தி பார்க்கவே வருவாங்க மதுரை வாயில். அந்த அளவுக்கு மதுரை வாயிலுக்கு ஒரு பெரிய பெருமை கிடைச்சிரும். அந்த பாலம் கட்டும் பணியினை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தொடங்கி இருக்கிறார். இப்படி இந்த பணிகளை
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.